அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. Pudukkottai மாவட்டம் Vengaivayal உள்ள தண்ணீர் தொட்டியில் மலம் கலந்த விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா மக்களே, கடந்த இரண்டு நாட்களாக VCK ஆட்களும் அந்த ஊரை சார்ந்தவர்களும் எந்த கதறலும் இல்லாமல் இருந்திருப்பாங்க. ஏன் கதறல் ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு மஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் நம்பர் ஆகிவிட்டது. இப்போ நம்பர் ஆகிறதுக்குள்ள மதுரை ஹைகோர்ட்டில் விசிகேவை சார்ந்த ஒரு நபர் வந்து வழக்கு தொடுத்திருக்கார். இந்த வழக்கை தொடுத்தது காரணமாக நீதிபதி கேட்ட சரமாரிகளை பார்க்க போகிறோம் இந்த பதிவில். Pudukkottai மாவட்டம் Vengaivayal ஒரு தண்ணீர் தொட்டியில் மலம் கலந்த விவகாரத்தின் காரணமாக murali raja, Sudarshan மற்றும் முத்துகிருஷ்ணன் மூன்று பேரும் தான் இதில் ப்ராசிக்யூட் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்னு இந்த வழக்கு மஜிஸ்ட்ரேட் கோர்ட் நம்பர் ஆயிடுச்சு மக்களே. ஸோ அடுத்தது கூடிய விரைவில் அந்த மூணு பேரையும் நீதிமன்றத்துக்கு சம்மன் பண்ணி கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு அவங்க சார்ஜ் ஷீட் கொடுத்துருவாங்க. சார்ஜ் ஷீட் கொடுத்ததுக்கு பிறகு அடுத்த ஹியரிங் அட்ஜர்ன் பண்ணுவாங்க. அட்ஜர்ன் பண்ணி அடுத்த ஹியரிங்கில் திரு பாப்பா மோகன் அவர்கள் இந்த வழக்கில் இந்த மூணு பேருக்கும், குற்றவாளிகள் மூணு பேருக்குமே அப்பியர் ஆகிற அட்வொகேட்டுன்னு சொல்லிட்டு வக்காலத்து ஃபைல் பண்ணுவார். அதற்கு பிறகு தேர்ட் ஹியரிங்லேருந்து ட்ரையல் ஸ்டார்ட் ஆயிரும்னு பார்க்க முடிகின்றது மக்களே. இப்போ இந்த வழக்கில் நாம் எதிர்பார்க்கின்ற வரையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு முன்பாய் இந்த வழக்கு முன்பே இந்த வழக்கு மஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் முடிந்து தீர்ப்பு வழங்கிடுவாங்க நம்ம எதிர்பார்க்கலாம். கடந்த இரண்டு நாட்களாக பெருசாக கதறல்ஸ் இருக்காது, யாரும் அறிக்கை விட மாட்டாங்க, பெருசாக பேச மாட்டாங்க, போராட்டம் பண்ணுறேன்னு சொல்ல மாட்டாங்க. இது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்பரானது தான் காரணம் ஆக்சுவலாக. ஸோ நம்பர் ஆனதுக்கு பிறகு போராட்டம் பண்ணால் அது கோர்ட்டோட கண்டெம்ட்டில் வந்துடும். ஸோ நான் கோர்ட்டில் கேஸ் இருக்கிறப்ப நீ ஏன் போராட்டம் பண்ணுன்ற கேள்வி கேட்டுருவாங்கன்றதுனால எல்லோரும் அமைதியாக இருக்கிறாங்கன்றதை பார்க்க முடிகின்றது. இப்போ இந்த காரணத்துக்கு முன்பாக, இது நம்பர் ஆகிறதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா, மதுரை உயர்நீதி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மலர் மன்னன் அப்படிங்கிற Pudukkottai யை சார்ந்த அட்வொகேட் வந்து ஒரு வழக்கு தொடுக்கிறார். என்ன என்ன வழக்கு போடுறாருனால், அது Pudukkottai மாவட்டம் Vengaivayal இல் மலத்தை கலந்தது அதே தலித் மக்கள் தான் அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்துருக்குறாங்க சிபிசிஐடி. இது முழுக்க முழுக்க ஒரு பொய்யான அறிக்கையாக தெரிகிறது. அதனால் இதன் காரணமாக Vengaivayal கிராமத்துக்குள்ளே போய் ஒரு அட்வொகேட்டாக அந்த உள்ள மக்களுக்கு சட்ட உதவி பண்ணுறதுக்கு நான் முற்பட்டேன், என்னை உள்ளேயே விட மாட்டேங்கிறாங்க. ஸோ Vengaivayal கிராமத்தை தன் தமிழ்நாட்டிலேருந்து பிரித்து வச்ச மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதற்கு நாங்கள் சென்று அந்த நபர்களை வந்து அணுகி சட்ட உதவி செய்வதற்கு நீங்கள் அனுமதி தரணும்னு சொல்லிட்டு ஒரு வ ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தார். இந்த பெட்டிஷன் ஹியரிங்க்கு வருகிறது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. ஜே தனபால் ஜே அவர்கள் தான் இந்த வழக்கை விசாரிக்கிறார். அப்போது பப்ளிக் பப்ளிக் ப்ராசிக்யூட்டராக அப்பியர் ஆகக்கூடிய திரு ஹசன் முகமது ஜனா சொல்கிற கேட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெட்டிஷன் போட்டிருக்கக்கூடிய மலர்மன்னன் அப்படிங்கிற நபர் வந்து ஒரு அட்வொகேட் கிடையாது.
ஒரு கட்சியை சார்ந்த நபர் ஃபஸ்ட் பாயிண்ட் சொல்கிறார். செகண்ட் பாயிண்ட்டு, போன கடந்த மாதம் கூட Vengaivayal கிராமத்தில் வந்து ஒரு டெத்து ஏற்படுது. அப்போது வெளியிலேருந்து நிறைய பேர் அந்த டெத்துக்கு வந்து கலந்துக்கிறாங்க. எங்கேயுமே காவல்துறை இந்த மாதிரி வெளியிலேருந்து ஆட்களை உள்ளே வருவதற்கு நான் அலோவ் பண்ண மாட்டேன்னு அந்த ஊர் மக்கள் அபேண்டன் பண்ணி வைக்கப்படலை. மூன்றாவது பாயிண்ட் சொல்கிறாரு, இப்போ சம்மந்தப்பட்ட பெட்டிஷனரான மலர் மன்னனு ஒரு அட்வொகேட்டாக ஒருத்தர் போய் பார்க்க போகிறாரு அப்படின்னால் அதற்கு காவல்துறை அலோவ் பண்ணுறாங்க. ஆனால் அவர் ஒரு கூட்டத்தையே கூட்டிகிட்டு போ உள்ளே போக ட்ரை பண்ணுவார். அப்படி போனால் அலோவ் பண்ண போலீஸ் அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லியிருக்காருனால், கலெக்டர் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரவு போட்டிருக்காரு அந்த கிராமத்துக்கு. ஸோ இதை மீறி ஒருத்தர் உள்ளே போகணும் அப்படின்னால் அவர் யாரை பார்க்க போகிறாரு, தனியாக போகிறாரா அப்படிங்கிறதை கருத்து கொள்ள வேண்டும் சொல்லிட்டு பிபி சொல்கிறார். இதை கேட்டு நீதிபதி கேட்குறாரு, ஒரு கேள்வி கேட்குறாரு, நீங்கள் யாரை அங்கே பார்க்க போகிறீங்க கேட்குறாரு மலர்மன்னனை பார்த்து. திரு திருவென்று முடித்திருக்கிறார் மலர்மன்னன். அடுத்த கேள்வி கேட்குறாரு, நீங்கள் சம்மந்தப்பட்ட குற்றவாளி கிட்ட வக்காலத்தை ஃபைல் பண்ணுற வக்காலத்தை வாங்கிக்கலாம் கேட்குறாரு. ஏன்னா வக்காலத்து வாங்கினா நீங்கள் போய் உங்கள் கிளைண்ட்டை பார்க்குறீங்கன்னு கேட்கலாம். இப்போ கிளைண்ட்டை பார்க்குறீங்க, யார் உங்கள் கிளைண்ட்டு அப்படிங்கிற விஷயம், யார் உங்கள் கிளைண்ட்டு அப்படிங்கிறத உங்கள் கிளைண்ட்டு தான் உங்களை அப்ரோச் பண்ணணும். நீங்கள் போய் கிளைண்ட்டை அப்ரோச் பண்ண முடியாது. அவர் உங்களை வந்து அட்வொகேட்டாக அவர் வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறாரா அப்படிங்கிறது வக்காலத்துக்கு கேட்குறாரு. வக்காலத்தும் இல்லை, திரு திருவென்று முடித்திருக்கிறார். அப்போ அடுத்தவா சொல்லியிருக்காரு, அந்த ஊர் மக்களுக்கு சட்ட உதவி தேவை என்றால் அதற்கென்று சட்ட உதவி மையம் இருக்கிறது, நீங்கள் ஏன் உள்ளே போறீங்கன்னு கேட்டிருக்காரு. So the petition was dismissed. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர், மூணு பேர் மொத்தம் மதுரை ஹைகோர்ட்டில் மட்டும் பெட்டிஷன் போட்டிருக்கிறாங்க. அந்த அத்தனை பெட்டிஷனுக்கும் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், அதாவது கவர்மெண்ட் வந்து ரிப்ளை கொடுக்க கேட்டிருக்கு, கண்ணு ரிப்ளை கொடுக்க கேட்டிருக்கிறார் நீதிபதி அவர்கள். ஸோ கூடிய விரைவில் இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வரும் மக்களே. அந்த பெட்டிஷன் வாஸ் டிஸ்மிஸ்டு, மலர்மன்னன் போட்டது. ஆனால் இந்த மூன்று வழக்கு ஒன்று போடப்பட்டிருக்கிறது சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில். அந்த மூன்றுக்கும் தமிழக அரசாங்கம் பதில் கொடுத்துட்டாங்கனால், கவுண்டர் கொடுத்ததுக்கு பிறகு அந்த அந்த பெட்டிஷன்ஸும் டிஸ்மிஸ் பண்ணப்பட வாய்ப்பு இருக்கிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த நீதி வள்ளல், பா பேருக்கு ஒன்றும் குறைச்சி இல்லை மக்களே, விருதாச்சலத்தை என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கூட்டத்தை கூட்டிக்கிட்டு ஊர்வலம் போயிருக்காங்க. எதுக்குப்பா ஊர்வலம் போகிறீங்கன்னு சொல்லி போலீஸ் கேட்டதுக்கு, இந்த மாதிரி Vengaivayal கிராமத்தில் வந்து உண்மை குற்றவாளியை பிடிக்காம எங்கள் ஜாதிகாரனே போட்டாங்கன்னு சொல்லி ஊர்வலம் போயிருக்காங்க. தடுத்து நிறுத்துகிறாங்க போலீஸு, தடுத்து நிறுத்தப்பட முடியல, அவங்க வந்து மீறி வராங்க. ஸோ த தேவையில்லாமல் தடையை மீறி பர்மிஷனே வாங்க ஊர்வலம் போன காரணத்தினால அங்கே உள்ள அந்த ஊர்வலம் வந்தவர்கள் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் பார்த்தா தெரியும் மக்களே, இந்த சார்ஜ் ஷீட்டு கோர்ட்டில் நம்பர் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் சுச்சுவேஷன்ஸை யூஸ் பண்ணிக்கிறதுக்காக விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த பல நபர்கள் ஒருத்த ஒன்று ஒன்று பெட்டிஷன் போடுவான் கோர்ட்டில், இல்லை ஊர்வலம் போடுவான்.
ஸோ பெட்டிஷன் போட்டும் ஊர்வலம் நடத்தியும் இந்த சுச்சுவேஷன்ஸில் நம்ம ஒன்று பண்ணால் மீடியாவில் ப்ரொஜெக்ட் ஆகும், ஃபேமஸ் ஆகும் அப்படிங்கிற காரணத்துக்காகவே இந்த வேலையை பண்ணியிருப்பாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இன்று சார்ஜ் ஷீட் நம்பர் ஆகி இது அடுத்த கேஸ் ஹியரிங் வரப்போகுது என்று பார்க்க முடிகிறது. இப்போ எல்லாம் கப்சிப்பு பண்ணிட்டாங்க மக்களே. ஒன்று இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டும். நாம் பார்க்கின்ற வரையில், நாம் விசாரித்த வரையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு விடுதலை சிறுத்தை கட்சி, அதாவது வரக்கூடிய எலெக்ஷனை சொல்ல வர, சட்டமன்ற எலெக்ஷன் சொல்ல வர மக்களே, விடுதலை சிறுத்தை கட்சி திமுகவிலிருந்து தாவேக்காக்கு ஜம்ப் பண்ணுறதுக்கான வேலை பார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதற்காக விஜய் தரப்பிலிருந்து ஒரு பெரிய அமௌண்ட்டு பேரம் பேசியிருக்காங்க அப்படின்னும், விஜய் தரப்பில் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னும் திருமாவளவன். அப்போ விஜய் தரப்பில் அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிறாங்க அப்படின்னும், அந்த அமௌண்ட்டுக்கு ஃபினான்ஸ் பண்ணுறது யாருன்னு கேட்டிங்கன்னா ஃபினான்ஷியல் ஆதவ் அர்ஜுனா அப்படின்னும். ஸோ ஃபினான்ஷியல் ஆதவ் அர்ஜுனாவே போய் அங்கே சேர்றது, அவரே விசிகே திருமாவளவன் வந்து விசிகே கூட்டிகிட்டு போயிட்டு டிவிகே சேர வைக்கிறதுக்கு இவரே ஒரு மாமனார் காசை கொண்டு வந்து கொடுக்கறது, என்ன மாதிரியான காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா மக்களே. உண்மையாக ஆதவ் அர்ஜுனா மாதிரி இழிச்சவாயன் ஊர்லேயே கிடையாது, உலகத்துலேயே கிடையாது. யாரோ சம்பாரிச்ச காசு கேஸ் மாமனார் சம்பாரிச்சு வச்சிட்டாரு. அந்த காசை எப்படி செலவு பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒன்று இங்கே இருக்கிறாரு, அதில் அங்கே ஷிஃப்டிங் ஜம்பிங் ஆகுறாரு, அங்கேருந்து இங்கே பம்பிங் பண்ணுறாரு. ஸோ எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்க ஆதவ் அர்ஜுனா அவருக்கு என்னென்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனை பொறுத்தளவுக்கு என்ன எதிர்பார்த்துட்டு இருக்காருனால் டிவிகே விசிகே கூட்டணி சேரணும்னு எதிர்பார்க்குறாரு. ஃபஸ்ட்டே சொல்லிட்டாரு பாருங்க விஜய், ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, கிரைம்லையும் பங்குன்ட்டார். ஓ, கிரைம் சொல்லிங்களா, நான் சொல்லிட்டேனா? சரி, ஓகே, இருந்துட்டு போட்ட மக்களே, உண்மைதான் அது. அதனால் இப்போ என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்தளவுக்கு விஜயை முன்னிறுத்தி விடுதலை சிறுத்தை கட்சி கூட்டணியை வந்து அவங்க வந்து அறிவிக்கணும். விஜயை முதல்வர் வேட்பாளர் அறிவிச்சிடணுமா, திரும்பவும் துணை முதல்வர் வேட்பாளர் அறிவிச்சிடணுமா, இதுதான் அவங்களுடைய பிளான். ஸோ இந்த பிளானை ஒர்க் அவுட் செய்வதற்காக பெஸ்ட்டு ஃபினான்ஷியல் யாரும் பார்த்துக்கிறாங்க, ஆதவ் அர்ஜுனா பெஸ்ட்டு ஃபினான்ஷியல். ஏன்னா கஷ்டப்பட்டு உழைச்சி காசு சம்பாதிக்கல, ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் மாமனார் துட்டு, ஸோ வச்சு என்ஜாயிங் கர்த்தா ஹே. ஸோ இது நடந்துகிட்டு இருக்கு மக்களே. கூடிய விரைவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி என்னென்னா இன்னொரு விஷயம், இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த Vengaivayal மேட்டரில் ஆளும் அரசாங்கத்தை எதிர்த்து இவங்க பண்ண போராட்டங்கள், இவங்க பண்ண இந்த கே தேவையில்லாத பேட்டிகள், இவங்க பண்ண ட்வீட்டு, இதெல்லாம் வந்து தலைமை, அதாவது முதலமைச்சரை கொண்டு போகப்படுகின்றது. என்னன்னால் மு க ஸ்டாலின் அவர்களே திருமாவளவனை பார்த்து எப்பா நீ இருக்க வேணாம் கிளம்பான்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. ஏன்னால் நீ கிளம்பான்னு சொல்லிட்டாங்கன்னா நேராக போகலாம், விஜய் போய் சேர்ந்தா எதிர்பார்த்துருக்காங்க.
அவங்க கிளம்ப சொல்லிட்டாரு, என்ன பண்ண முடியும்? What is next option? Financier Aadhav Arjuna and Vijay அப்படின்னு விஜய் வந்துருவாங்க. ஸோ மு க ஸ்டாலின் கிளம்புன்னு சொல்லாமல் இருக்கிறாரு அப்படின்னால் இருபத்தாறு கூட்டணி இவங்க ஜம்ப் பண்ணுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் பண்ணுவாங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க மக்கள், பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நீங்கள் கூ நீங்கள் லாஸ்ட் ரீசன்ட் பாஸ்டில் பாருங்கள், விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவர்கள் தேவையில்லாமல் ப்ரொடெஸ்ட் பண்ணுவாங்க, தேவையில்லாமல் வம்பிழுப்பாங்க, தேவையில்லாமல் போயிட்டு பிரச்சனை பண்ணி ஒரு கேஸ் இது கேஸாக வந்து அதை இதாக்குறாங்க, அஜிடேட் பண்ணுறானுங்க மக்களை. தமிழ்நாட்டில் லா அண்ட் ஆர்டர் கெட்டு போச்சு அப்படிங்கிறத இவங்க இம்ப்ளி இம்போஸ் பண்ணுறானுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதுக்கான காரணம் மு க ஸ்டாலின் அவர்களே திருமாவளவனை பார்த்து வெளியே போப்பா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க மக்களே. இதான் நடந்து கொண்டிருக்கிறது. இது நடக்குமா நடக்காதா, இல்லை திருமாவளவனே வந்து ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே என்னப்பா ஸ்டாலின் போக சொல்ல மாட்டேங்க, என்ன பண்ணுறேன்னு தெரில, சரி ஓகே நானே வெளியே வரேன், வெளியே வந்து அங்கே போய் சிக்கி சின்னாவனம் ஆக போகிறாரான்னு தெரில மக்களே. இப்போதைய கள சூழ்நிலையை வச்சு பார்க்கும் பொழுது VCK அங்கே தவெக கூட போய் சேருவதற்கான வேலை நடந்து கொண்டிருக்கிறது தெரிகிறது. VCK ஜம்ப் ஆகிடுச்சுனால் கூடவே வந்து இலவச இணைப்பு ஒன்று இருக்குது, சிபிஎம் ஒன்று இருக்குது மக்களே. ஸோ VCK ஜம்ப் ஆகிடுச்சுனால் இலவச இணைப்பான சிபிஎம் ஜம்ப் ஆகிடும்னு எதிர்பார்க்கலாம். அப்படி ஜம்ப் ஆனாலும் அடுத்தது விஜய் வந்து சிஎம் முதல் முதல்வர் வேட்பாளர் அறிவித்து சிஎம் ஆக்கிடலாம் அப்படிங்கிற பிளான்ஸ்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க இந்த வியூக வகுப்பாளரான ஆதவ் அர்ஜுனா மற்றும் டீம். என்ன நடக்குதுன்னு பார்க்க நினைக்கிறேன். கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.